உங்கள் தேவனாகிய கர்த்தர் பார்வோனுக்கும் எகிப்து முழுவதற்கும் என்ன செய்தார் என்பதை தெளிவாக நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் பார்வோனுக்கும் எகிப்து தேசம் முழுவதற்கும் எதிராக என்ன சாதித்தார் என்பதை ஆழமாக நினைவில் கொள்ளுங்கள். இன்றைய தைரியத்தின் ரகசியம் நேற்றைய அவருடைய உண்மையுள்ள செயல்களை நினைவு கூறுவதுதான் என்று தேவன் தம் மக்களுக்கு காட்டி கொடுத்திருக்கிறார். நாம் மிக எளிதாக மறந்து விடுகிறோம். நாம் வலியை பிடித்து கொள்கிறோம், ஆனால் விடுதலையை கவனிக்காமல் விடுகிறோம். நாம் பயத்தை நினைவில் கொள்கிறோம், ஆனால் மீட்பை புறக்கணிக்கிறோம். ஆனாலும் பதிலளிக்கப்பட்ட ஒவ்வொரு ஜெபமும், சரியான தருணத்தில் திறக்கப்பட்ட ஒவ்வொரு கதவும், இறுதியாக அமைதியான ஒவ்வொரு புயலும் தேவன் அவர் சொன்னது போலவே இருக்கிறார் என்று அறிவிக்கிறது. தாவீது கோலியாத்தை எதிர்கொள்வதற்கு முன் சிந்தியுங்கள். சிங்கம் மற்றும் கரடியிடமிருந்து தேவன் அவரை காப்பாற்றியதை அவர் நினைவில் வைத்திருந்தார். அந்த நினைவு அவருக்கு இன்னும் பெரிய ஒன்றை எதிர்கொள்ள தைரியத்தை அளித்தது. யோசேப்பு சிறைச்சாலை சுவர்களுக்குள்ளும் தேவனுடைய பிரசன்னத்தை நினைவில் வைத்திருந்தார். எஸ்தர் தன் நோக்கத்தை நினைவில் வைத்து தன் துணிச்சல் தன் மக்களை மீட்கும் என்று நம்பினாள். அவர்களை வழிநடத்திய அதே தேவன் உங்களை வழிநடத்துகிறார். மறதி வாழும் இடத்தில் பயம் வலிமை பெறுகிறது. நீங்கள் ஏற்கனவே கடந்து வந்த எல்லா வழிகளையும் நீங்கள் மறந்து போகும்போது அது பல மடங்காகிறது. அதனால் தான் எதிரி தேவன் ஏற்கனவே செய்ததை விட உங்களுக்கு குறைவுபடுவதில் கவனம் செலுத்த கடினமாக உழைக்கிறார். ஆனால் நன்றி உணர்வு எல்லாவற்றையும் மாற்றுகிறது. நீங்கள் திரும்பி பார்த்து உங்கள் வாழ்வின் முழுவதிலும் அவருடைய கைரேகைகளை காணும்போது உறுதியுடன் முன்னேறலாம். முன்பு வழங்கிய அதே தேவன் மீண்டும் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கடந்த காலத்தில் குணப்படுத்திய அதே தேவன் மீண்டும் குணப்படுத்துகிறார். நேற்று ஒரு பாதையை திறந்த அதே தேவன் இன்று ஒரு புதிய பாதையை உருவாக்குகிறார். நீங்கள் வைத்திருக்கும் ஒவ்வொரு சாட்சியமும் பயம் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்டுள்ளது என்பதற்கு ஒரு ஆதாரமாகும். எனவே அது மீண்டும் எழும்போது நினைவு கூறுவதன் மூலம் அதை எதிர்த்து போராடுங்கள். தேவன் பெரியதோ சிறியதோ தோன்றிய தருணங்களை எழுதி வையுங்கள். பதிலளிக்கப்பட்ட ஜெபங்களின் பதிவை பராமரிக்கவும்.
அந்த கதைகளை உரக்க பேசுங்கள். உங்கள் குழந்தைகளுடன், உங்கள் நண்பர்களுடன், உங்கள் சொந்த இதயத்துடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் எதை நினைவு கூற தேர்ந்தெடுக்கிறீர்களோ அது எதை என்பதை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதை வடிவமைக்கிறது. நீங்கள் அவருடைய நன்மையை நினைவு கூறும் போது தைரியம் மீண்டும் எழுகிறது. நேற்று உண்மை உள்ளவராக இருந்த தேவன் இன்று மாறவில்லை என்பதை நீங்கள் காணத் தொடங்குகிறீர்கள். அவருடைய சக்தி பலவீனமடையவில்லை. அவருடைய வல்லமை குறைந்து போகவில்லை. அவருடைய வாக்குறுதிகள் காலாவதி ஆவதில்லை. அவருடைய இரக்கம் ஒருபோதும் காலியாகவில்லை. எனவே எதிர்காலம் தெளிவாக தெரியாத போது வருத்தத்துடன் அல்ல, நினைவு கூறுதலுடன் திரும்பி பாருங்கள். ஏனென்றால் கடந்த உண்மையின் ஒவ்வொரு தருணமும் அவர் இன்னும் உங்கள் கதையை எழுதுகிறார். உங்கள் வாழ்க்கையின் கதையை முடிக்கவில்லை என்பதற்கு ஒரு சான்றாகும். ஒருபோதும் தோல்வி அடையாத தேவன் இப்போது தோற்க மாட்டார். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றே நீங்கள் கடந்த காலங்களில் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்த்து அதில் தேவன் செய்த வல்லமையான கிரியைகளையும், அது பெரிதா சிறியதோ அதை நினைத்து நன்றி கூறுங்கள். அதே தேவன் இந்த நாளிலும் இந்த காலத்திலும் நீங்கள் கடந்து செல்கிற ஒவ்வொரு சூழ்நிலையும் அவர் மாற்ற வல்லமையோடு இருக்கிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருந்தால் இதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களும் தேற்றப்படட்டும், ஆற்றப்படட்டும். அவர்களும் தைரியத்தோடு முன்னேற உதவி செய்வோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.